உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொடி அறிமுகம் செய்யப்பட்ட பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி கொடி நாளாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தேமுதிக கொடிநாளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகேயுள்ள பாம்புல் நாயக்கன்பட்டி கிராமத்தில் கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தராஜ் ஏற்பாட்டில் கொடிநாள் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை ஜின்னா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கேப்டன் அவர்களின் மகன் விஜய பிரபாகரன் கலந்து கொண்டார். அவருக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அணிவகுப்புடன் மாவட்ட எல்லையான பார்த்திபனூரில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட விஜய பிரபாகரன் பாம்புல் நாயக்கன்பட்டி கிராமத்தில் கொடியேற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக மாண்புமிகு கேப்டன் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை அமையவுள்ள இடத்தில் பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த மாவட்ட கழக செயலாளர் சிங்கை ஜின்னா அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தராஜ் நன்றி கூறினார்.
அமைதியா இருங்க, பேசுவாங்க. ஏன் அந்த அக்கப்புறம் அமைதியா இருங்க.
அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே, மற்றும் என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரர் ஒரு சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் பரவிட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல ரொம்ப பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டன் நம்ம எல்லாருமே விட்டு போயிட்டாரு. இருந்தாலும் கேப்டன் இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு மனதிலையும் இதய சிம்மாசனத்துல வாழ்ந்துட்டு இருக்காருதான் உண்மை. ஏன் இதை நான் சொல்றேன்னா, கேப்டன் ஒரு சாதாரணமான மனிதரா இருந்திருந்தா அவங்க குடும்பம் மட்டும்தான் அழுந்திருக்கும். அவங்க குடும்பத்தை விட்டு சென்ற நேரம் எல்லாருமே ஃபீல் பண்ணி அன்னைக்கு அழுந்திருக்காங்க. ஏன்னா கேப்டன் மனிதனை தாண்டி ஒரு நல்ல தலைவரை தாண்டி இன்னைக்கு கேப்டன் மிகப்பெரிய ஒரு கடவுள் ஆயிட்டாங்க நம்ம எல்லாருக்குமே. இன்னைக்கு கூகுள் மேப்ல பார்த்தா கேப்டன் நம்ம குடித்த இடத்துல வந்து கேப்டன் கோவில் அப்படின்னா கூகுளே. இன்னைக்கு கேப்டன் நம்ம எல்லாரும் பேர் தினமும் இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. அதே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா குறைஞ்சது பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் பேர் மக்கள் இன்னமும் தேமுதிக அலுவலகம், அதாவது கேப்டன் கோயிலுக்கு இன்னமும் வந்துட்டே தான் இருக்காங்க. இதுதான் கேப்டன் சம்பாதிச்ச சொத்து. இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள், நிர்வாகிகள் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விழா இங்க நடத்துறாங்கன்னா, இன்னைக்கு ஒரு பேனர் கட்டுறாங்க, ஒரு கொடி கட்டுறாங்க, இன்னைக்கு மக்களுக்கு இவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா இது தேமுதிக ஒவ்வொருத்தரும் தன் சொந்த பணத்தை செலவு செஞ்சு மக்களுக்கு கொடுக்குறாங்க. இது மற்ற கட்சி மாதிரியும் மக்கள் பணத்தை எடுத்து மக்கள் கொடுக்கிற ஆட்சி தேமுதிக கிட்ட இல்ல. இந்த கட்சி தன் சொந்த பணத்தை எடுத்து செலவு செய்யறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க நீங்க எல்லாருமே சிந்திக்கணும். மற்ற கட்சிக்காரங்க என்னென்ன வேலை செய்யறாங்க, தேமுதிக கட்சிக்காரங்க என்னென்ன வேலை செய்யறாங்க. அன்றாடம் கூலிக்கு போறவங்க, விவசாயி, இப்படிதான் நீங்க தேமுதிக பார்க்கலாம். ஏன்னா கேப்டனோட ரத்தம், சொத்து எல்லாமே ஏழை மக்கள் தான்.